குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது sakthi peedam வாயிலாக தனுசு ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான மாத பொது பலன்களை நாம் இன்றைய காணொலியில காண்போம். இந்த பதிவு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாசத்துக்கான மாத பலன்கள். நீங்க இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம ரெகுலரா வீடியோ எல்லாம் பாக்குறீங்கன்னா தவறாம சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ள போவோம். தனுசு ராசியில கிரக நிலைகள் எப்படி இருக்குன்றதை முதல்ல பார்த்துருவோம். பலன்களை பாக்குறதுக்கு முன்னாடி உங்க ராசியிலே இந்த மாதம் முழுக்க சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறாரு. இருபத்தி ஏழாம் தேதி சுக்கிரன் உங்க ராசியிலிருந்து ரெண்டாம் இடமான மகரத்துக்கு போறாரு. மூணாம் இடமான கும்பத்துல சனி இந்த மாதம் முழுக்க, நான்காம் இடமான மீனத்தில் ராகு, ஆறாம் இடமான ரிஷபத்தில் குரு உங்களுடைய ராசிநாதன் வக்கர நிலையில இந்த மாதம் முழுக்க பயிற்சி ஆகிறாரு. எட்டாம் இடமான கடகத்துல செவ்வாய் நீச்சமா இருக்காரு. ஏழாம் தேதி வக்கர நிலை அடைஞ்சு நீச்ச வக்கர நிலையில் இந்த மாதம் முழுக்க ஏழாம் தேதியில இருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. பத்தாம் இடமான கன்னியில கேது, பன்னிரெண்டாம் இடமான விருச்சிகத்துல புதன் மற்றும் சூரியன் இந்த மாதத்துல பதினஞ்சாம் தேதி வரைக்கும், பதினாறாம் தேதி சூரியன் உங்க ராசிக்கு வந்துடுறாரு. அடுத்த ராசிக்கு புதன் வக்ர நிலையில இருந்தவர் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிடுறாரு. இதுதான் உங்களுக்கான கிரகநிலை. இப்ப பலன்களை நம்ம பார்த்துடலாம். தனுசு ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கு நேயர்களே, இந்த டிசம்பர் மாதம் உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் ஆறாம் இடமான ரிஷபத்தில் மறைவு வீட்டுல இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவர் வக்ர நிலையில இருக்காரு. இந்த ரெண்டு விஷயமுமே அவ்வளவு சிறப்பானதாக இல்லை. இருந்தாலும் மறைவிடத்தில் வக்ரம் பெறும் கிரகம் ஒரு தனி பலம் அடையும் சொல்றது ஒரு பொது விதி. பொதுவா சுபகிரகங்கள் மறைவிடமான ஆறு எட்டு பன்னெண்டுல மறையக்கூடாது. அப்படி மறைந்தால் அவை நல்ல பலன்களை தராது அப்படின்றது ஜோதிட விதி. அந்த கிரகங்கள் வக்ரம் பெற்றிருந்தால் அப்போ வழக்கத்துக்கு மாறான விதியில நல்ல பலன்களை தரும் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்கு. அந்த அடிப்படையில குரு ஆறாம் இடத்தில் வக்ரம் அடைவது ஆஹ் கடன்கள்ல இருந்து வெளில வர்றது, கடன் அடையிறது, நோய் தொல்லைகளிலிருந்து பூரண ஆரோக்கியத்தை நோக்கி வர்றது, எதிரிகள் தொல்லை கொஞ்சம் கம்மியாகி எதிரிகள் வந்துட்டு உங்களுக்கு கொஞ்சம் பலகீனமாயி நீங்க கொஞ்சம் பவர்ஃபுல்லா ஒரு வெற்றி அடைகிற சூழலுக்கு வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் ஆறுக்குரியவன் இந்த மாதம் பெரும்பாலும் கா ஒரு மொத்தம் மூணாம் தேதி தொடங்கி ஒரு இருபத்தி ஏழாம் தேதி வரைக்குமே உங்களுடைய ராசியிலே இருக்காரு. ஆறுக்குரியவர் ராசி அல்லது லக்னத்தில் சஞ்சரிக்கும் காலம் பெரும்பாலும் மனசுக்குள்ள எதிரிகளை பத்தியோ பகையை பத்தியோ கடனை பத்தியோ உடல்நிலையை பத்தியோ தான் நம்ம யோசிச்சுக்கிட்டே இருப்போம். அப்போ அந்த அதை பத்தின சிந்தனைகள் அதை பத்தின விஷயங்களாவே நமக்கு வந்துகிட்டு இருக்கும். இப்போ வந்து ஒரு உதாரணத்துக்கு எதிரிகள் அப்படின்னா, இப்போ இவங்களை வந்து எப்படி நம்ம சண்டையில இருந்து சரி வர்றது, இவங்ககிட்ட எப்படி நம்ம பேசி சமாளிக்கிறது, இவங்ககிட்ட எப்படி நம்ம பகச்சிக்காம கொண்டு போறது, இந்த மாதிரி எதையாவது இந்த எதிரிகள் நமக்கு எதிரானவங்களை பத்தி யோசிப்போம். அல்லது நமக்கு இவ்வளவு கடன் இருக்கு, எப்ப அடைக்க போறோம், எப்படி அடைக்க போறோம், இங்க லோன் வாங்கலாமா, அங்க அதை பண்ணலாமா, இப்படி இதை பத்தின யோசனைகளா இருக்கும். ஒருவேளை அதுவும் இல்லைன்னா நோய், நம்ம ஆரோக்கியமா எப்படி இருக்கிறது, ஜிம்முக்கு போகலாமா, ஏதாவது டயட் பிளான் எடுத்துக்கலாமா, இந்த டாக்டரை விட்டுட்டு வேற டாக்டர்கிட்ட போகலாமா, இங்கிலீஷ் மருந்தை விட்டுட்டு ஹோமியோபதி சித்த மருத்துவம் சாப்பிடலாமா, இப்படி பல விதங்கள்ல யோசிப்போம். சரிங்களா? இது நல்லதா கெட்டதான்னு கேட்டா ஒரு வகையில ரொம்ப நல்லது. ஏன்னா இப்படி எல்லாம் யோசிக்கும் போது பல விதத்திலையும் நமக்கு அந்த விஷயங்களை தீர்க்கறதுக்கூடிய சொல்யூஷன் கிடைக்கும். சரிங்களா? அந்த எண்ணங்களை தூண்டிவிடக்கூடிய கால சூழல் தான் இப்ப நடக்குது. குடும்ப ஸ்தானாதிபதியும் தனஸ்தானாதிபதியுமான சனி மூணாம் வீட்டுல ஆஹ் ஒரு மூலத்திரிகோண பலத்துல இருக்கிறது நல்ல விஷயம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மூணாம் வீட்டுல இருக்கக்கூடிய சனி பொருளாதாரத்தை திருப்திகரமா வச்சுக்கிறாரு. கையில காசு புழங்குறது, டைமுக்கு சேலரி வர்றது, கொடுத்த இடத்துல இருந்து காசு கரெக்டா கைக்கு வந்து சேர்றது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே சாதாரணமா எப்பயும் போல ரெகுலரா நடக்கும். தடை தாமதங்கள், தேவையற்ற பிரச்சனைகள் எதுவும் வராது. குடும்ப உறவுகள்னால பெரிய பாதிப்புகள்லாம் இல்லாம ஓரளவுக்கு ஸ்மூத்தா கொண்டு போயிடும். நீங்க பேசுற வார்த்தைகளாலே நிறைய பேர் உங்களுக்கு எதிரி ஆயிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி காலங்கள் போய் உங்களுடைய பேச்சு, அதாவது உங்களுடைய வார்த்தைகளால் கஷ்டங்கள், சங்கடங்கள், இப்ப நீங்க ஒருத்தங்களுக்கு வாக்கு கொடுத்துட்டு அதை நிறைவேற்ற முடியாம போறது, நீங்க ஏதோ நல்ல விதத்துல சொல்ல போய் அவங்க தப்பா எடுத்துட்டு உங்ககிட்ட சண்டைக்கு வர்றது, அல்லது உங்களை பத்தி தப்பா அவதூறு பரப்ப, இந்த மாதிரி காலங்கள் போய் இப்போ உங்க வார்த்தைக்கு மதிப்பும் உங்களுடைய வார்த்தை சரியாக புரிந்து கொள்ளப்படுவதும் நடக்கும். கல்வியில கவனம் வச்சு படிக்கணும். காரணம், கல்விக்கு காரகனா இருக்கக்கூடிய புதன் பனிரெண்டாம் இடத்தில் மறையிறதும் முதல் பதினைஞ்சு நாட்கள் வக்கரமா இருக்கிறதும், அது மட்டும் இல்லாம நாலாம் வீட்டுல ராகு இருக்கிறதும் கல்வி சார்ந்த முயற்சிகள்ல வந்துட்டு எதிர்பாராத தடை தடங்கல்களையும் தாமதத்தையும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனம் வேணும். பெரும்பாலும் பிரச்சனை ஒன்றும் இருக்காதுங்க, ஆனா ஆரோக்கியத்தை சார்ந்த பயம் இருக்கும். அதாவது எனக்கு கால் வலிக்குது, முட்டியில ஏதாவது பிரச்சனை இருக்குமா, ஸ்கேன் பண்ணி பார்க்கலாமா, வயிற்று வலிக்குது, வயிற்று ஒரு ஸ்கேன் பண்ணி பார்க்கலாமா, இந்த மாதிரி பயங்கள் கொஞ்சம் அதிகரித்து இருக்கும். சரிங்களா? நான்காம் இடத்துல ராகு இருக்கிறதுனால ரொம்ப காலமாகவே வீட்டுல வந்துட்டு ஒரு ஒரு என்ன இருந்தாலும் ஏதோ ஒண்ணு இல்லாத மாதிரி ஒரு வருத்தம், ஒரு சங்கடம், குடும்பத்துக்குள்ள சில நேரங்கள்ல எதிர்பாராத சில சண்டைகள், சில மனஸ்தாபங்கள், இதெல்லாம் வந்து வந்து போகும். குழப்பமான மன சூழ்நிலை, மனதுக்குள்ள ஒரு தெளிவில்லாத சூழ்நிலையும் அப்பப்போ தனுசு ராசிக்காரங்களுக்கு ஏற்பட்டு மனதை அலைப்பாய வைக்கும். கவலைப்படாதீங்க.
துர்க்கை அம்மன், காளி அம்மனை வழிபடுங்க. ராகு காலங்கள்ல அம்மன் வழிபாடு செய்யுங்க. உக்ர தெய்வங்களை கும்பிடுங்க. உங்களுக்கு நிச்சயமாக இந்த குழப்பங்கள் நீங்கும். பூர்வ புண்ணியாதிபதி நீச்சமா இருக்காருங்க. குழந்தைங்களுக்கு சின்னதாக ஏதாவது கீழே விழுந்து அடிபடுறது, பிள்ளைங்களுக்கு உடம்பு சரியில்லாதனால டாக்டர்கிட்ட கூட்டு போய் செலவு பண்றது, பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்காக கொஞ்சம் மெனக்கெடுறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு சில சங்கடங்கள் இந்த மாதத்துல உங்களுக்கு குழந்தைகள் சார்ந்து ஏற்படும். கவலைப்படாதீங்க. ஏழாம் தேதிக்கு பிறகு பூர்வ புண்ணியாதிபதி நீச்ச வக்ரம் அடைகிறதுனால அவர் பலம் அடைகிறாரு. அப்போ share market, crypto, lottery, marketing, இந்த யூக அடிப்படையிலான வர்த்தகங்கள் தொழில் செய்கிறவங்க, கமிஷன் ஏஜென்ட் வேலை பார்க்குறவங்க, ஆடிட்டிங், இந்த ஃபைனான்சியல் ஐடியா, பிஸ்னஸ் ஐடியா அந்த மாதிரி கொடுத்து கன்சல்டன்சி ஒர்க் பண்ணுறவங்க, ஜோதிடர்கள், ஆராய்ச்சியாளர்கள், கணித வல்லுநர்கள், படைப்பாளிகள், கதாசிரியர், கவிஞர், இந்த மாதிரி இருக்கு இவங்க எல்லாருக்குமே தொழில் அருமையாக இருக்கும் இந்த ஏழாம் தேதிக்கு பிறகு. உயர்கல்வி சார்ந்த பிரச்சனைகள் இந்த மாசத்துல சரியாகும். உயர்கல்வி படிக்கிறதுக்கு ஏதாவது தடை இருந்தால் அதுவும் நீங்கும். ஏழுக்குரியவர் பன்னெண்டுல இருக்கிறது கணவன் அல்லது மனைவியால் கொஞ்சம் செலவுகள் ஏற்படலாம். சரிங்களா? ஆல்ரெடி சொன்ன பிள்ளைங்களுக்காக சில செலவுகள் வரும்னு. அப்போ இதையும் சேர்த்துக்கிட்டிங்கன்னா குடும்பத்துல மற்றவர்களுக்காக செலவினங்கள் ஏற்படலாம். ஸோ இதை நீங்க பார்த்துக்குங்க. கூட்டு தொழில் புரியறவங்க கணக்கு வழக்குகள்ல கொஞ்சம் கவனமா இருங்க. சொந்தமா தொழில் பண்றவங்க உங்களுக்கு பதினொன்னாம் இடத்திற்கு அதிபதி உங்களுடைய ஜென்ம ராசி, அதாவது லக்னத்துல ஒன்னாம் வீட்டுல இருக்கிறதுனால கொஞ்சம் தொழில் மேல அதிக பற்றும் கவனமும் இருக்கும். இந்த டைம்ல நிறைய நல்ல தொழில் சார்ந்து ஸ்டெப்ஸ் எல்லாம் வந்துட்டு இந்த டைம்ல எடு எடுங்க எடுப்பீங்க, அது நல்லாவும் போகும். இல்லத்தரசிகளுக்கும் ஆஹ் மனக்குழப்பங்கள் கொஞ்சம் இருக்கக்கூடிய மாதம் தான். ஏன்னா கணவரால் செலவு, பிள்ளைகளால் செலவு, இந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா? அதனால கவலைப்படாதீங்க, ஒன்றும் பெரிய பாதிப்புகள்லாம் இல்லை, இதெல்லாம் தற்காலிகம் தான், சரியாயிடும். மற்றபடி வேற ஒன்றும் பெரிய இஷ்யூ கிடையாது. இந்த மாதம் நீங்க கண்டிப்பாக துர்கை காளி வழிபட வேண்டும். அனுகூலமான எண்கள் மூன்று பன்னிரெண்டு இருபத்தொன்னு. ராசியான நிறம் மஞ்சள் மற்றும் பொன்னிறம். அனுகூலமான திசைகள் வடகிழக்கு மற்றும் கிழக்கு. நேயர்களே, இதுவரை சொன்ன பலன்கள் எல்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு ஒத்து போயிருக்குன்னு நம்புறோம். எந்தெந்த விஷயங்கள் உங்களுக்கு சரியாக ஒத்து போச்சோ அதை கமெண்ட்ஸ்ல எழுதுங்க. ஏதாவது சொல்லாம விட்டுட்டேன்னு நினைச்சீங்கனாலும் அது சார்ந்த கேள்விகளை நீங்க கேட்கலாம். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதக கேள்விகளை கமெண்ட்ஸ்ல கேட்காதீங்க. வீடியோல வர நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய ஜாதக பலன்களை கேட்டுக்கங்க. இந்த வீடியோ பதிவு உங்க நண்பர்கள் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, பயனுள்ளதா இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராகி ஜோதிடன் ஜாமக்கோல் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.